திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற 23 அணிகளில் மிகவும் அத்தியாவசியமான இன்றைக்கு தேவைப்படுகிற ஒரு அணி தகவல் தொழில்நுட்ப அணி என்பதை இந்த நேரத்திலே நான் வலியுறுத்தி காட்ட விரும்புகிறேன். காரணம் என்னவென்று கேட்டால், பிஜேபி தவறான பிரச்சாரத்தையும் பொய் பிரச்சாரத்தையும் பல்வேறு வகையிலே சோசியல் மீடியா என்று சொல்லப்படுகிற அந்த அமைப்பின் மூலமாக பொய்யான கருத்துக்களை, தவறான கருத்துக்களை எல்லாம் பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி, கலைஞரை பற்றி, திராவிட இயக்கத்தை பற்றி தவறான கருத்துக்களை எல்லாம் சொல்லி வருகிறார்கள். அதில் குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலிலே எந்த அளவுக்கு அவர் பொய் பிரச்சாரத்தை செய்தார் என்பதை நாம் நன்றாக அறிவோம். இந்தியா பூராவிலும் 400 தொகுதிகளிலே பிஜேபி தான் வெற்றி பெறும் என்ற ஒரு தவறான சித்தரிப்பை அவர்கள் ஏற்படுத்தி காட்டினார்கள். ஆனால் உண்மை நிலவரம் என்ன என்பதை இன்றைக்கு நாம் அனைவரும் அறிவோம். ஏன் என்று இதை சொல்கிறேன் என்றால், அந்த அளவுக்கு பொய் பிரச்சாரத்தை செய்தார்கள். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை நம்முடைய தானை தலைவர் தளபதி MK Stalin இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிறார் என்ற பொறாமையும் பொச்சரிப்பும் பிஜேபிக்கும் மோடிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலேயே அவரை பற்றி இன்றைக்கு விமர்சனங்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே இன்னும் இருக்கிற இந்த 1.75 ஆண்டில் இந்த தகவல் தொழில்நுட்ப அணி மிகவும் உன்னிப்பாகவும் சிறப்பாகவும் பணியாற்றி அவ்வப்போது வருகிற பொய்யான செய்திகளுக்கு உடனடியாக பதில்களை நீங்கள் போட வேண்டும். அதற்குரிய அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு தேவைப்படுகின்ற உதவிகளை தலைமை கழகத்தின் சார்பாக செய்வதற்கு தளபதி அவர்கள் எல்லா விதமான ஏற்பாடும் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிற தலைமை கழகத்தின் ஒருங்கிணைப்பு குழுவில் நம்முடைய இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி அவர்கள் இதற்காக தனி கவனத்தை செலுத்த வேண்டும் என்று முதல் கூட்டத்திலேயே தெரிவித்திருக்கிறார். ஆகவே அவருடைய நேரடி பார்வையிலே இளைஞர் அணியைப் போல இந்த தகவல் நுட்ப அணியும் செயல்பட இருக்கிறது என்பதை நான் இன்றைக்கு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக அவருடைய ஆலோசனையோடு அவருடைய வழிகாட்டுதலோடு நீங்கள் சிறப்பாக பணியாற்றி 2024 நாம் வகுத்திருக்கின்ற 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெறக்கூடிய எல்லா யூகங்களும் இன்றைக்கு நாம் அமைத்திருக்கிறோம். அதை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த அதிதான் எல்லா விதமான ஏற்பாடையும் செய்ய வேண்டும் என்பதை தெரிவித்து இந்த கருத்தரங்கை துவக்கி வைப்பதிலே நான் பெருமைப்படுகிறேன். இந்த வாய்ப்பை என்னை அளித்த மாவட்ட செயலாளருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.